வந்தார் நம்முடைய தமிழ் ஆசிரியர். ஆஹ் அப்படி இந்த புத்தகம் வந்து ஒன்றை தொட்டு ஒன்றுன்னு விரிந்துகிட்டே போகுது. ஆஹ் இதுல என்ன சொல்றது, முன்பே பலரும் குறிப்பிட்டது போல ஒரு அஞ்சு பேஜுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு பத்து எழுத்தாளர்கள் பத்தி அவர்கள் எழுதிய பாடல்கள் வருது. நான் வந்து நான் வந்து குறிப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப மெல்ல படிக்கிற ஒரு ஒரு சுமாரான அறிவு இருக்கிற பையன் தான். ஸோ அதனால நான் எடுத்து படிக்க ட்ரை பண்றேன், மிக அடர்த்தியாக இருக்கு. ஆஹ் ஆனால் என்னுடைய விருப்பம் வந்து இதை படிச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிறதும், ஆஹ் எப்பொழுதுமே ஆஹ் இதுல நான் இன்னொரு விஷயம் சொல்ல வந்தது என்னன்னா, இவ்வளவு பேரை இவர் எப்ப படிச்சிருப்பாரு? உண்மையை சொல்றதா இருந்தா யுகபாரதி வந்து என்னுடைய ஏழு நாள் இளையவர். ஆனா என்னுடைய ஏழு நாள் இளமையா இருந்து அவர் வந்து ஒரு பதினாலு ஆஹ் கட்டுரை நூல்கள் எழுதி, பத்து கவிதை தொகுப்பு எழுதி, ஆஹ் இரண்டாயிரம் திரைப்பாடல்கள் எழுதி, இவ்வளவும் எப்படி இதை இதை தவிர இதெல்லாம் அவர் படிச்சிருக்காரு. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. எங்க அம்மா இதை பார்த்தாங்கன்னா என்னை ரொம்ப காரி முழுந்துருவாங்க, ஒரு சோம்பேறி பிள்ளை பெற்றுருவாங்க. ஆனால் யுகபாரதியோட அனு அறிமுகம் எப்படி கிடைச்சதுன்னா, மாடல் லவ்னு ஒரு ஷோ பண்றதுக்காக பாடல் எழுதுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தோம். ஆஹ் யாரை கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரும் முயற்சி செஞ்சோம். எனக்கு அது என்ன சொல்றது, சரியாக நமக்கு ஏற்புடையதா இல்லாம இருந்தது. வெவ்வேறு காரணங்களால அது நடக்கவும் இல்லை. அப்புறம் ராஜமுருகன் கிட்ட கால் பண்ணி வந்து யுகபாரதி எப்படி அவர் நல்லா எழுதுவாரான்னு கேட்டேன். அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல ஒன்னா வளர்ந்தவங்கன்றது கூட அவர் மறைச்சிட்டாரு. ஆஹ் பிரமாதம் எழுதுவாருன்னு சொல்லி உங்களுக்கு அவருக்கு நல்லா செட் ஆகும்னு சொல்லி ஏன்னா அவரோட கோத்து விட்டாரு. அப்படி ஆனா அப்படி நாங்க அவரோட பேசிட்டு எப்பவும் போல சினிமால இருப்பவங்க போல எங்களுக்கு அவ்வளவு வசதி இல்லை, காசு இல்லை, இந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் கஷ்டமா தான் பண்ண வேண்டியிருக்குன்றதையும் சொல்லி அவர் கேட்டதுக்கு ஒண்ணுல ஆறு பங்கு, ஆறுல ஒரு பங்கு கொடுத்தோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆஹ் பேசி ஆஹ் அவர் வந்து பாடல் எழுதுறேன்னு ஒத்துக்கிட்டாரு. எழுதி ஆஹ் அவர் அனுப்புனா எனக்கு ஒரு மூணு வருஷம் அனுப்புறாரு. நான் மூணு வருஷமும் படிச்சுட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி இது கொஞ்சம் இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா நான் ஏதோ கேட்டுட்டு இருந்தேன். அவர் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். நான் அலுவலகத்துல இருக்கேன், நான் அங்கேயே வந்துடுறேன்னு வந்துட்டாரு. வந்து கையோட இருந்து எழுதி கொடுத்துறேன், உங்களுக்கு எதுக்கு இந்த கவலை அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் பதிமூன்று பாடல்கள் கூடவே அமர்ந்து எழுதி கொடுத்தார். அந்த பாடல்கள் எழுதி கொடுத்தாருங்கிறத தாண்டி ஆஹ் அவரு அவர் கூட நான் பேசிய அந்த பேச்சுக்கள், அந்த பேச்சின் போது அவர் வந்து எப்படி வந்து தயக்கத்தோட இருக்கிற ஒரு இளைஞனை நண்பன் உந்தி தள்ளி போய் அந்த பொண்ணுகிட்ட பேசு அப்படின்னு சொல்லி, இப்ப பேசினா எப்ப பேச போற அப்படின்னு சொல்லி உந்துவார்களோ, அப்படி இவர் என்னை உந்தி தள்ளி இளையராஜாவிடம் போய் பணியாற்ற அல்லது சேர்ந்து பணியாற்றும்படி என்னை உந்தி தள்ளியவர். அதுல முக்கியமானவர், முதன்மையானவர் மிஷ்கின். அவர் முதல்ல இருந்து என்ன புஷ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவரும் வந்து எனக்கு என்ன அந்த கடைசி புஷ் இவர் தான். நீங்க போய் பண்ணுங்க, நான் ஒர்க் பண்ணிருக்கேன், நானும் கூட வரேன், உங்களுக்கு எல்லாம் நல்லபடியா நடத்தி தரலாம் அப்படின்னு சொல்லி வந்தாரு. அது அதுக்கப்புறம் மிகப்பெரிய அனுபவமா இருந்துச்சு. அதுக்கு நான் இந்த நேரத்துல அவருக்கு நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆஹ் அதாவது நான் சொன்னது போல நான் வந்து ஆஹ் திரு பாலகிருஷ்ண ஐயாவுடைய பேச்சுக்களை பத்தி நான் கேட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். கருப்பணிப்புன்னு சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் வந்து ஒரு அவர் கமர்ஷியலான ஒரு பயங்கரமான ஸ்பீக்கர், அவர் மாசா பேசுவாரு. இப்படி ஆஹ் ஐயா திரு கோவேல்சாமியினுடைய பேச்சு எனக்கு ரொம்ப உத்வேகப்படுத்துது. ஒரு சினிமாக்காரர்கள் என்ன பண்ணலாம், என்ன பொறுப்பு இருக்குங்கிறத திருப்பி ஒரு தடவை நினைவுபடுத்துறது. இப்படி ஒரு லாலா கடையில இருக்கக்கூடிய ஈக்கு கை காலெல்லாம் இனி போட்டிக்கிற மாதிரி இங்க வந்து நான் வந்து இந்த உணர்வை என் மேல பூசிக்கிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. ஆனா உண்மையை சொல்ற மாதிரி தமிழ்ல ஆழங்கால் பட்டவர்கள்லாம் இருக்கிற இடத்துல நான் வந்து கரையில நின்று கால் நினைத்தவர்கள் அப்படியே உறக்க பேசும்போது தூரத்துல இருந்து கேட்ட ஒரு சிறுவன் போலதான் நான் இருக்கிறேன். எனக்கு இது வந்து ரொம்ப அதிகமா தெரியாததா இருக்கேன். ஆஹ் இந்த புத்தகத்துல அவங்க சொன்ன நிறைய குறிப்புகள் இருந்தாலும் இவங்க சொன்னது போக மிச்சம் இருக்கு. ஏன்னா நான் மத்ததெல்லாம் குறிப்பெடுத்தது எதுவுமே பலன் இல்லை. ஆனா இவங்க குறித்தது சொன்னது போல அதை தவிர என்னன்னா, ஒரு கவிஞனாக இருக்க போய் இவர் என்ன பண்றாருன்னா, இந்த இந்த எழுத்துக்கு நடுவுல சில ரொம்ப அழகான வரிகள் இருக்கு. காற்றாலை புழுதியில் காணாமல் கிடக்கின்ற ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்த மாதிரியான சொற்றொடர்கள் மெல்ல தலைவருடி மேலான ஆறுதலை நல்கும், இப்படி ஒரு சொற்றொடர். அன்பு என்பது வேற ஒன்றும் இல்ல, சின்ன தொடுதலும் சிலாகித்தலும் தான். இந்த மாதிரியான எழுத்துக்கள் ப்ரோஸ்ல இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகா இருக்குன்னு நம்புறேன். கவிதைகள் பத்தி எல்லாரும் சொல்லிட்டாங்கிறதுனால சொல்றதுக்கு எதுவும் இல்லாதனால இதை நான் சொல்றேன். இதை தவிர நான் இந்த புத்தகத்தை ஆஹ் எப்படி இவர் வந்து என்ன இளையராஜாவோட உந்தி தள்ளினாரோ அதே போல எனக்கு எப்போதும் தமிழை வந்து முறையா கத்துக்கணும், நல்ல முறையில கத்துக்கணும், அதாவது ஆழமா கத்துக்கணும் ஆர்வம் எப்போதும் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் அம்மா, அதுக்கப்புறமா என்னுடைய தமிழ் ஆசிரியர்கள். அது தவிர நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழர்கள் ஓரளவுக்கு அறிவுல கொஞ்சம் சிறந்து வழங்குறார்கள் பொதுவா எல்லாரும் நம்புறோம். நமக்கு அட்லீஸ்ட் தெரியுது. அது வந்து ஒரு தற்புகழ்ச்சியா கூட இல்ல, தமிழர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கு, அப்படி ஒரு குணம் இருக்கிறத நாமளும் உணர்றோம். அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நான் யோசிச்சிருக்கேன். அதாவது தமிழ்ல வந்து இப்போ யானைன்னு ஒரு சொல்லுக்கு வந்து வேழம், கரி, ஆஹ் களிறு, பெண் யானைக்கு பிடி, இப்படின்னு இவ்வளவு சொற்கள் இருக்கு. ஒரு வாக்கியத்தை கட்டமை கட்டமைக்கணும்னா பல விதமாக கட்டமைக்கலாம். இப்போ இது மாதிரி என்ன சொல்றது, ரொம்ப நுணுக்கமா சிந்திக்கிற திறன் இருக்கு இல்லைங்களா? அது சிந்திக்கிற தேவையை இந்த மொழி ஏற்படுத்தி தருதுன்னு நான் நம்புறேன். மற்ற மொழிகள்ல இவ்வளவு நுணுக்கம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ரொம்ப மொழிகள் தெரியலன்னாலும் மற்ற மொழிகள் ஓரளவுக்கு நே ஆஹ் நேரடியா இருக்கிறதா நினைக்கிறேன். இது வந்து இவ்வளோ அடர்த்தியாகவும் ஆஹ் இவ்வளோ வெரைட்டி இருக்கிறதுனால இதுல நாம ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பேசணும், அதுல ப்ரிசைஸா கம்யூனிகேட் பண்ணணுங்கிற இந்த ஆர்வம் இருக்கிறதுனால நாம இயல்பிலேயே கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கோமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஆனா சமீப காலத்துல என்ன சொல்றது, இதனால நான் வந்து இந்த இளையராஜாவிடம் எப்படி இவர் என்னை உந்தி தள்ளி ஆஹ் அந்த அனுபவத்தை கொடுத்தாரோ அதே போல சங்க இலக்கியத்தை நான் வந்து கத்துக்கணும்னு நினைச்சதுல இதை படிச்ச போது என்ன நினைச்சேன்னா, இவருக்கே ஒரு நல்ல தொகையை கொடுத்து எனக்கு ஆசிரியரை நியமிச்சுக்கிட்டு பார்ட் டைமா அவர்கிட்ட தமிழ் கத்துக்கலாமா யோசிக்கிறேன். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த நேரத்துல தமிழ் சொல்லிக் கொடுக்குறவர்கள் எல்லாம் யார் ஆயிட்டாங்கன்னா, இது தமிழ்நாடா இல்ல தமிழகமான்னு சொல்லிக் கொடுக்குறவர் நமக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறார். திருக்குறள்ல என்ன இருக்குன்றது அவர் தான் சொல்லி தர்றாரு. அப்படிப்பட்ட தமிழ் ஆசிரியர்கள்ட்ட இப்படிப்பட்ட தமிழ் ஆசிரியர்கள் தான் பெட்டர் நினைக்கிறேன். ஆஹ் அந்த என்ன சொல்றது, அந்த பயணத்துல நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் தமிழ் கத்துக்கணும்னு ஆர்வமா இருக்காங்க. ஆஹ் என்ன எனக்கு எனக்கு இணையா அல்லது என்னோட கூட அதிகமா தமிழ் கத்துக்கிட்டே தீர்வேன்னு ரொம்ப நாளா ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து தமிழ் கத்துக்கணும்னு எனக்கு தமிழரா பிறக்கல, ஆனா தமிழ் கத்துக்கணும்னு ஆர்வமா இருக்கு, ஆஹ் கத்துக்கிட்டே தீருவேன்னு சொல்லி அவர் இருக்காரு. அவர் நல்லவர் தான், அவர் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் அவருக்கு அந்த ஓய்வை கொடுத்து தமிழை கற்றுக் கொடுக்கும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.